இலங்கையில பெயர் சொல்லக்கூடிய ஒரு சொல்லிசை பாடகராக தன்னுடைய தன்னை வந்து அறிமுகப்படுத்தின வாகிசனுக்கு இன்னும் ஒரு போனஸ் வந்து கிடைச்ச மாதிரியான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தென்னிந்திய சினிமாவில் வந்து ஹீரோவா வந்து நடிக்கிறது. மைனர் திரைப்படம் மூலமாக ஹீரோவா வந்து அறிமுகமாறீங்க. அதுக்கு நாங்க முதல்ல வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்றோம்.
நன்றி நன்றி.
ஸோ இந்த மைனர் திரைப்படம் மூலமாக ஹீரோவாக அறிமுகமாகின்ற இந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
நான் வந்து எப்போவுமே ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை நழுவ விடுறேன் இல்லை, செய்யும்.
ஓகே
இனிமேல் என்று அது எனக்கு செய்ய முடியாது, இல்லை செய்ய முடியாத கட்டத்தில் கட்டாயத்தில் மட்டும்தான் அதை நான் விட்டுருக்கேன். அதை தாண்டி நான் வாய்ப்பை அதை எப்போவுமே விட்டதில்லை. எனக்கு ஒருக்கா ஒரு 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 அழைப்பு வந்திருந்து அப்படின்னா வைரமுத்தையான்ற லிரிக்ஸில் ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறதுக்கு. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் செலவு ஃபுல்லாக நான் என்னுடைய செலவை பார்த்து தான் போய் படிக்க வேண்டியிருந்தது. அப்போ அந்த நேரம் கொஞ்சம் ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிள் இருந்தது. பட் நான் எப்படியோ போகணுமென்ட்டு நினச்சி ஒரு மாதிரி அடிச்சு பிடிச்சி போயிட்டேன். போய் அங்கே பாடிட்டு அந்த நேரம் எனக்கு கிடைச்ச கண்டாக்டர்கள் தான் இந்த இப்போ இப்போ இப்போதைய படத்துடைய டைரக்டரும் அவருடைய சர்க்கிளும். அப்போக்கெல்லாம் எனக்கு அவரை தெரியும். அதுக்கு பிறகு இந்த வைரலுக்கு பிறகு நான் ஒரு வேறு மீட்டிங் ஒன்றுக்கு போயிருக்கிறேன். அப்போ அது பாடல் சம்மந்தமான ஒரு மீட்டிங், ஒரு பாட்டு செய்கிறது மீட்டிங் போய் கூட கேட்கல. நான் அப்போ என்னுடைய நண்பர்களை அறிமுகப்படுத்துகிறேன். இது என்னுடைய நண்பன் கம்போஸ், மியூசிக் கம்போசர், இவர் ஆக்ட் பண்ணுவார், ஆக்டிங். அப்போ அந்த அவர் ஒரு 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 பிரபலியமான டைரக்டர் தான் இந்தியாவில். அவரோட என்ன கேட்டார், தம்பி நீ ஆக்ட் பண்ணுறியா அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு நடிக்க தெரியாதுன்னு. இவர் என்னோட என்னுடைய ஃப்ரெண்டு, இல்லை இல்லை இந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் வேணும் எனக்கு படத்துக்கு, உனக்கு ஓகேன்னா சொல்லு. அப்போ அது ஹீரோவா இல்லை, ஒரு நினைக்கிற ஒரு மகன் கேரக்டரோ சம்திங் அப்படி. நான் சொன்னேன், இல்லை அண்ணா எனக்கு ஆக்ட் பண்ண தெரியாது என்று நான் வந்துட்டேன். நம்ம இல்லை செய்யலை, ஏன்னா எனக்கு ஏன் நான் அதை எனக்கு முயற்சி செய்ய விருப்பம் இல்லை. ஸோ நான் சொன்னேன், இல்லை எனக்கு அது அந்த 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 அது எனக்கு நடி நடிப்பு துறையில் போகிறதுல விருப்பம் இருக்கல. அப்போ நான் சொல்லிட்டேன், இல்லை என்ன நான் முடியும். அப்பைக்குள்ள நான் இந்த டைரக்டரை கூட்டிகிட்டு போனேன். அதாவது இவர் என்னோட பழக்கம் பண்ணதால நான் இவரை கூட்டிகிட்டு போனேன் அந்த மீட்டிங்கு. அப்போ இவர் காரில் வரைக்கும் சொன்னார், தம்பி நீ இப்படி படம் நீ ஹீரோவாக செய்கிற என்றால் ஒரு படம் ஒன்று செய்வோம் என்று சொல்லி ஒரு சுமார் பேச்சுவார்த்தை. எனக்கு அப்பைக்கும் ஐடியா இருக்கணும், இல்லை என்ன இவரை வச்சு தான் படம் செய்வோம்னு சொல்லி போட்டு கேட்கல. சடனாக சொன்னார், எல்லாமே ரெடியாக இருக்குது, நீ செய்கிறென்றால் நீ ஹீரோவாக செய்கிற என்றால் நான் படம் எடுக்க ரெடி, கதையிலேருந்து எல்லாமே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டேன், கதை கேட்குறியான்னு. அப்போ நான் உடனே கேட்டேன், அப்போ என்ன என் ஃப்ரெண்டை வந்து என்னோட படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும், அவருடைய திசோனுக்கு தான் பாட்டு கொடுக்கணும், நாலு பாட்டும் அஞ்சு பாட்டும் என்னுடைய நண்பன் தான் செய்யணும். ஓமண்டா நான் ஹீரோவாக சைன் பண்ணுறேன். அண்ட் அப்போ அதுக்கு பிறகு ஒரு கான்ஃபிடன்ட், ஓகே இதை எனக்காக இல்லாட்டிக்கும் என்னுடைய நண்பர்களுக்காக நான் இந்த விஷயத்தை செய்யணும்ன்ற ஒரு மைண்ட் செட்டில் ஃபஸ்ட்டாக மாறினேன். அதுக்கு பிறகு தான் ஒரு கான்ஃபிடன்ட் வந்து இல்லை என்னால் முடியும், செய்வோம், ட்ரை பண்ணி பார்ப்போமான்ட்டு அந்த படத்தை நான் ஓமன்னு சொல்லி சொன்னான். படத்தில் கதை வேறு லெவலில் இருக்கும், எனக்கு உண்மையாக பிடிச்சிருந்தது. ஸோ அதால் அதுதான் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக தான், சரி இது நமக்காக இல்லாட்டிக்கும் கதைக்காக இந்த படம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், ஒரு மாதிரி ஃபன்னாக இப்போதைய ஸ்டைலில் இருக்கும் ஃபுல்லாக. அப்போ எனக்கு அது நல்லா பிடிச்சிக்கணும், அதால் ஓமன்னு சொல்லி படத்தை சைன் பண்ணேன்.
ஓகே இப்போ படத்தினுடைய ஷூட்டிங்லாம் எப்போ ஆரம்பிக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கு?
உண்மையிலேயே இந்த படத்தின ஷூட்டுகள் வந்து துவங்கியிருக்கணும் ஆல்ரெடி, ஏற்கனவே இது இதில் ஷூட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும்.
என்னுடைய அவைலபிலிட்டி இல்லை. அதாவது நான் வந்து யூரோப் ட்ரிப்பாக முடித்தேன், நான் அதோட ஃபுல்லாக ஆஸ்திரேலியா டூர் முடித்தேன். எனக்கு அதில் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய கனவு எங்கள்ட உங்களோட டீமுண்டு. அதாவது என்னோட இப்போ நான் நினைச்சா நிறுத்திட்டு போயிடலாம், பட் எங்களுடைய நண்பர்களுக்குடைய என்னுடைய மிகப்பெரிய கனவு எங்கள்ட புலம்பெயர் எங்களோட தமிழ் தேசத்தில் எங்களோட தமிழர்கள் இருக்கிற இடத்துல புலம்பெயர்ந்த தமிழர்கள் முன்னுக்கு போய் நின்று அவைகள் கொண்டாட எங்களை பொடியில் வந்திருக்கிறாங்கள கொண்டாட ஒரு கான்சர்ட் செய்யணும்னு ஆசை. அதை மாதிரி போய் செஞ்சு எல்லாமே சரியான பிளாஸ்ட்டும் நல்ல வெற்றி அவங்களுக்கு. ஸோ அதால் தான் இந்த படம் தள்ளி போட்டு கொண்டு வந்தேன் நான். அதுக்கப்புறம் இப்போ கிட்டல பூஜை முடிச்சிருக்கிறேன். இப்போ ஷூட்டுக்கும் இப்போ டேரக்டர் எனக்கு கோல் அடித்தோடு தான் இருந்தவர். அப்போது ஸ்டார்ட் பண்ணுவோமாண்டு மேபி நாங்கள் அடுத்த மாதத்தில் துவங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.